திமிரோட தான் நான் சுத்துவேன் திமுகன்ற பேரோட.
ஏகப்பட்ட பொலிட்டிக்கல் கட்சி இருக்கு. அந்த அந்த மாதிரி கட்சியிலலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விளையாட்டு அணின்ற ஒரு விஷயமே கிடையாது.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பம் அப்படின்னு சொன்னோம்னா அதை இன்னைக்கு நேருக்கு நேரம் நாங்க வந்து அனுபவிச்சுட்டோம்.
இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ்ன்றது வந்து ஸ்போர்ட்ஸ்லயும் கொண்டு வந்தது udhayanidhi அவர்கள் தான்.
ஒரு நல்ல நண்பனாகவும் நல்ல கைடாகவும் நல்ல கோச்சாகவும் எங்களை வழி நடத்தினாரு.
என்ன வந்து ஈஸியா சொன்னா இத்தனை நாள் களத்துல இருந்தோம், இப்ப தளத்துல இறக்கி விட்டாரு, அவ்வளவுதான்.
இது வந்து பக்கா எக்ஸிகியூஷனுக்கு கிடைச்ச வெற்றி, பிளானிங் அண்ட் எக்ஸிகியூஷன் கிடைச்ச வெற்றி.
வருஷ வருஷம் இந்த மாதிரியான ஸ்போர்ட்டிங் ஈவெண்ட் வந்து நம்ம கட்சி நடத்தணும்.
விளையாட்டு களத்தை வின் பண்ணணும்னு திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொடி அதில் பறக்கணும், வின்னர்ஸு ஜெயிச்சிட்டாங்கன்னு பறக்கணுங்கிறதுக்கு அவர் போராடினது நாங்கள் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக கொடியை தமிழகத்தில் ஃபுல்லாக பறக்க வைக்கிறதுக்கு அவர் என்ன மாதிரி நெருப்பாக இருப்பாருங்கிறத நாங்கள் பார்த்து நினச்சாலே அவ்வளோ இதுவாக இருக்குது.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு ஒரு தொகுதியிலையும் நாங்கள் கப்பு வின் பண்ண போகிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம வின் பண்ணுறோம், ஜெயிக்கிறோம்.
தலைவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு விளையாட்டு மேம்பாட்டு அணி வந்து திமுக இருக்கக்கூடிய எல்லா அணிகளுக்கும் இடையே வந்து ஒரு கிரிக்கெட் போட்டி வச்சாங்க. அந்த கிரிக்கெட் போட்டிக்கு தகவல் தொழில்நுட்ப அணிக்காக நானும் கலந்துக்கலான்னு வந்து பெயர் கொடுத்து கலந்துக்கிட்டேன். நான் வந்து ஒரு சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விளையாட்டு போட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு நான் வந்தேன். ஆனால் மற்ற அணிகளை பற்றி தெரியாது. ஆனால் தகவல் தொழில்நுட்ப அணி வந்து ப்ராப்பரான ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் வச்சாங்க. ஃபர்ஸ்ட் செலெக்ஷன் ப்ராசஸ்ல வந்து தேர்வாகி அதில் தேர்வான ஒரு இருபத்தஞ்சு பேரை வந்து செகண்ட் செலெக்ஷன் ப்ராசஸ் வச்சு தேர்ந்தெடுத்து ஃபைனல் பதினாறு பேர் அணி எடுத்தாங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் டீம் எப்படி பண்ணுவாங்களோ அது மாதிரி DMK IT wing பண்ணது மிகப்பெரிய சந்தோஷம். அது வந்து ரொம்ப சர்ப்ரைஸா இருந்துச்சு. நான் வந்து கரூர் டிஸ்ட்ரிக்ட் உடைய ஃபுட்பால் அசோசியேஷன் பிரசிடென்ட்டா இருக்கேன். அதே மாதிரி கிரிக்கெட்ல வந்து மாவட்ட அளவிலையும் மாநில அளவுலையும் பல முறை விளையாடி இருக்கேன். அந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் கேம்ப்னு சொல்லுவாங்க, கோச்சிங் கேம்ப்னு சொல்லுவாங்க. மேட்சுக்கு வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே வந்து எல்லா பிளேயர்ஸும் ஒன்றா இருந்து அவங்க ஒன்றா பழகி அவங்களுடைய understanding, proper understanding between the players எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் அப்போ தான் வந்து அந்த கிரவுண்டில் வந்து ஒரு கோஆர்டினேஷன் கிடைக்கும். அதுக்காக வந்து அந்த கோச்சிங் கேம்பில் வந்து மேட்சுக்கு முன்னாடியே வர வச்சு அவங்களாம் ட்ரைன் அப் பண்ணுவாங்க. இப்போ சனி ஞாயிறு தான் வந்து இந்த தலைவர் செவன்டி டூ மேட்ச் நடந்துச்சு. ஆனால் எங்களையெல்லாம் வந்து புதன்கிழமை நைட்டே வர சொல்லி வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமெல்லாம் முழுக்க முழுக்க பக்காவான ஒரு கோச்சிங் கேம்ப்பு, மார்னிங் வந்து warm up, practice match, bowling practice, batting practice, fielding practice இதெல்லாம் கொடுத்து, அப்புறம் பிசிஓ கோச் எல்லாமே இப்போ ஒரு பக்கா டீமுக்கு எப்படி கொடுப்பாங்களோ அது மாதிரி கொடுத்து அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃபைனலில் தெரிஞ்சுது. ஏன்னா தகவல் தொழில்நுட்புடைய ஆண்கள் அணி பெண்கள் அணி ரெண்டுமே வந்து ஃபைனல் வரைக்கும் வந்து ஆண்கள் அணி வந்து இரண்டாம் இடமும் பெண்கள் அணி வெற்றி கோப்பையும் எடுத்து இந்த டோட்டலாக எல்லாத்தையுமே ஏற்பாடு செஞ்ச அண்ணன் டிஆர் ராஜா அண்ணன் கையில வந்து நாங்கள் ஒப்படைச்சிருக்கோம். இது வந்து பக்கா எக்ஸிகியூஷனுக்கு கிடைச்ச வெற்றி, பிளானிங் அண்ட் எக்ஸிகியூஷன் கிடைச்ச வெற்றி. இது இது வந்து முழுக்க முழுக்க மாநில செயலாளர் அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்களை தான் சாரும்.
என்னோட பேர் விக்னேஸ்வரி. நான் திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்திலிருந்து வரேன். மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். கிரிக்கெட் விளையாடணுன்றதுக்காக வந்திருந்தேன். அதுக்கு முக்கியமாக IT wing தான் காரணமாக இருந்தது. ஐடி விங்ல ராஜாண்ணா வந்து ரொம்ப கரெக்டான வழியில எங்களை வழி நடத்தி கொண்டு போனாரு. பிளே கிரவுண்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே எங்களுக்கான அகாமடேஷன்ஸ், ஃபுட்டு எல்லாமே ப்ராப்பரா ஒன் பை ஒன், அதாவது நாங்கள் எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியே அந்த எல்லா விஷயமும் கரெக்டான முறையில் ஒவ்வொரு ஃப்ளோவில் நடந்தது. போட்டியில் இறங்கி நாங்கள் விளையாடுறோன்றதை விட பார்ட்டிசிபேட் பண்ணோம், விளையாடி ரொம்ப வின்னராக வின் பண்ணதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். மகளிர் அணியோட நாங்கள் விளையாடினதுல எங் நாங்கள் விளையாடினது தான் அதிகமாக விளையாடின மாதிரி எங்களுக்கு ஒரு பெருமையாக இருந்தது. காரணம் வந்து எங்களுக்கான கோச்சு, எங்களுக்கான ஃபிட்னஸ்ல வந்த ஒரு பர்சன், அந்த எல்லாருமே வந்து ட்ரைனிங்லாம் பக்காவாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதன் முறையில் நாங்கள் நல்லா விளையாடி டிஆர்பி ராஜாண்ணாக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் முதலிடம் பிரி பிடிச்சிருந்தோம். டிஆர்பி ராஜாண்ணாக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சட்டமன்றத்திலேருந்து வரேன். இந்த எனக்கு இந்த பொறுப்பு கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஒரு போட்டி, அதையும் மீறி அண்ணன் எனக்கு இந்த பொறுப்பை கொடுத்தாங்க. கொடுத்து இந்த டீம்லையும் செலக்ட் ஆயிட்டேன். ஆனதுக்கு அப்புறம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இந்த மேட்ச்ல உமன் ஆஃப் the பிளேயர்னு ஒரு இதை வாங்கி எனக்கு சைக்கிளும் ப்ரைஸாக வந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
இந்த மாதிரியான தேர்தல் கட்சிகளில் வந்து பெண்களுக்கு வந்து ஏதாவது ஒரு போட்டி வைக்கிறதுனா வந்து கோல போட்டி, பாட்டு போட்டி, டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு அது ரொம்ப டயர்டான விஷயமா இருந்தது. ஏன் வந்து ஆண்கள் பத்து பேர் சேர்ந்தா கிரிக்கெட் விளையாடுறாங்க, ஃபுட்பால் விளையாடுறாங்க, இந்த பெண்களுக்கு மட்டும் இந்த மாதிரியே வச்சு இது பண்ணுறாங்களேன்னு எனக்கு எல்லா கட்சிகள் மேலேயும் எனக்கு ஒரு வெறுப்பு இருந்தது. உண்மையிலே எனக்கு ஒரு வெறுப்பு இருந்தது. பெண்கள் என்ன விளையாட மாட்டாங்களா, கிரிக்கெட் விளையாட மாட்டாங்களா, ஹாக்கி விளையாட மாட்டாங்களா, கட்சிகள் ஏன் வந்து அதை வந்து ஊக்குவிக்கலன்றது வந்து எனக்கு ஒரு பெரிய ஆதங்கமாகவே இருந்தது. இப்போ வந்து ஒரு திடீர்னு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தது. தலைவர் எழுபத்தி ரெண்டுக்கு வந்து நம்ம ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணுறோம், விமன்ஸ் டீமுக்கு வந்து ஆர்வம் உள்ளவர்கள் பேர் கொடுக்கலான்னு. எனக்கு அதை பார்த்தது நம்பர் தான் நம்ப வேணாமானே தெரியல. என்னது இது, திமுகவில் கிரிக்கெட் மேட்ச், அதுவும் பெண்களுக்கு நடத்துகிறாங்களா, அதில் எத்தனை பேர் வருவாங்க, எவ்வளோ வருவாங்கன்னு பார்க்கறதுக்காகவே வந்து ஒரு ஜஸ்ட் இமீடியட்டாக அந்த மெசேஜை பார்த்ததுமே வந்து என்னையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்பினேன். அதுக்காகவே வந்து இந்த IT wing இதுக்காகவே இந்த திமுக ஆர்கனைஸ் பண்ண இந்த ஸ்போர்ட்டிங் ஈவெண்ட்டு வந்து நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன். இது வந்து வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். வருஷா வருஷம் இந்த மாதிரியான ஸ்போர்ட்டிங் ஈவெண்ட் வந்து நம்ம கட்சி நடத்தணும்.
ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் எங்க கூட இருந்து ஒரு நல்ல நண்பனாகவும் நல்ல கைடாகவும் நல்ல கோச்சாகவும் எங்களை வழி நடத்தினாரு. கண்டிப்பா ஐடி விங்கன்னா ஃபிளவர் இல்ல ஃபயர்னு சொல்லி காமிங்க, உங்களால முடியும், ஃபயரையும் மிஞ்சி வைல்டு ஃபயர்னு காட்டுங்கன்னாரு. அதை கண்டிப்பா எங்களால முடிஞ்ச அளவுக்கு காட்டணும். அதுக்கான பரிசு தான் இந்த அளவுக்கு வந்திருக்கோம். ஆனால் அண்ணனுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
கிரிக்கெட் போட்டியில வந்து நான் கலந்துப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. மேம் வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தாங்க, ஆர்வம் உள்ளவங்க கலந்துக்கன்னு சொல்லிட்டு. ஆனா எங்க வீட்டுக்கார் வந்து நீங்க கலந்துக்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவர் சப்போர்ட் பண்ணாரு. அவருடைய இதுல தான் நான் வந்து வந்தேன். அதுக்கப்புறம் அண்ணன் வந்து ஈஸியா சொன்னானா, இத்தனை நாள் களத்துல இருந்தோம், இப்ப தளத்துல இறக்கி விட்டாரு, அவ்வளவுதான், வின் பண்ணிட்டோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து இதே மாதிரியே விளையாட்டுல மட்டும் இல்லாம களத்திலேயே இறங்கி வேலை பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வின் பண்றோம், ஜெயிக்கிறோம்.
நாங்கள் வந்தது என்ன, என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம தலைவர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுடைய எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளுக்கு வந்து மாபெரும் கிரிக்கெட் திருவிழா நடத்தினாங்க. இந்த கிரிக்கெட் திருவிழா திருவிழாவிற்கு வந்து கலந்துகிட்டதுல இருந்து நான் ரொம்ப பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தங்குற வசதியில இருந்து சாப்பிட்ற உணவுல இருந்து நம்ம வந்து பஸ் பேர் போக்குவரத்து அனைத்து விதமான உதவியும் வந்து எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்த யாருன்னா எங்களுடைய IT wing தலைவர் அண்ணன் டிஆர்பி ராஜா அண்ணன் அவர்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து நல்ல விதமா செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றியையும், அவங்களை சார்ந்த அனைத்து மாநில பொறுப்புல உள்ளவங்க, மாவட்ட பொறுப்புல உள்ளவங்க, என்னுடைய கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பா எங்களுடைய மகளிர் அணி வந்து இதுல வெற்றி பெற்றதுல நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். இதுக்கு வந்து எல்லையில்லா இன்பம். இதுக்கு எனக்கு சொல்றதுக்கு வேற வார்த்தைகள் இல்லை. அவங்கள்ட்ட போறது கூட நம்ம ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற தருணமெல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனா இப்போ வந்து ஐயா தலைவர் தலைவர் தளபதியை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அப்புறம் டெப்டி சிஎம் பார்த்ததெல்லாம் அதை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரெண்டாவது இவங்க அண்ணன் ராஜா அண்ணன் வந்து நம்மளுக்கு வந்து டிஆர்பி ராஜா அண்ணன் வந்து விருந்து கொடுத்ததெல்லாம் நினைச்சா இதெல்லாம் ஒரு எல்லையில்லா எத்தனை சொந்தக்காரங்க உணவு கொடுத்திருந்தாலும் அதுக்கு ஈடு இல்ல இணை விருந்து தான் நாங்க வந்து சாப்பிட்டது. ஒரு குடும்பம் தான், குடும்பமா ஆக்கிட்டாருங்கிற கிடையாது. இது ஒரு குடும்பம், இது ஒரு dravida munnetra kazhagaத்தினுடைய குடும்பம் அப்படின்னு சொன்னோம்னா அதை இன்னைக்கு நேருக்கு நேரம் நாங்க வந்து அனுபவிச்சுட்டோம்.
ரெகுலர் பிராக்டிஸ், ரெகுலர் கைடன்ஸ். ஒரு மினிஸ்டரா இல்லை, அவர் ஒரு கேப்டனா வந்தார். எங்களோட சாப்பிட்டாரு, எங்களோட பிராக்டிஸ் பண்ண வந்தாரு, எங்களோட மேட்சுக்கு வந்தாரு. அவருடைய இன்னொரு முகத்தை பார்க்குற வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சிது. தலைவர் எழுபத்தி ரெண்டுல இன்னும் ஒரு நூறாண்டு நம்மளோட இருந்து நமக்கு எல்லாம் செய்ய செய்யணும்னு மட்டும் எனக்கு ஒரு ஆசை. தலைவரை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். அதான் இது வந்து ஒரு fresh face of திமுக, fresh generation of திமுக வர மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். இந்த ஜெனரேஷன்ல வந்து விமனுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கண்டிப்பா இருக்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். இத்தனை தலைமுறைகளா இல்லாம இவர் வந்து இந்த ஸ்போர்ட்ஸை கையில எடுத்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா விமனை வந்து அவர் இன்க்ளூசிவா தான் வச்சுக்கிறாரு எல்லா விஷயத்திலையும். ஒரு டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணா அதுக்கான விமன்ஸ் விங்குக்கான டோர்னமெண்ட்டையும் அவர் கண்டக்ட் பண்றாரு. இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ்ன்றது வந்து ஸ்போர்ட்ஸ்லையும் கொண்டு வந்தது udhayanidhi அவர்கள் தான். அதுக்கு அவருக்கு பாராட்டுகள், அது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது வந்து கண்டிப்பா தொடரணும் அப்படின்னு சொல்லி அவரையும் வாழ்த்துறேன் நான்.
ஒரு மிகப்பெரிய வளர்ந்து வரும் தொழில்துறையில் வளர்ந்து வரும் மிகப்பெரிய மாநிலமான தமிழ்நாட்டுடைய தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பக்கா பிஸி ஷெட்யூல் இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருத்தர் இந்த நாலு நாளும் எங்களோடய இருந்து என்ன தம்பி வேணும், அடுத்து இவன் போடல, இவனை போட வைக்கலாமா, அவனை போட வைக்கலாமா, இவன் நல்லா போட்டுட்டு இருக்கானே, இந்த மாதிரியான ஒரு கமெண்ட் எங்க தோல்ல கை போட்டுக்கிட்டு எங்க கூட உக்காந்துக்கிட்டு அவர் காட்டின ஆர்வமும் எங்களோட அவர் செலவழிச்ச டைமும் நாங்க எதிர்பார்த்ததே இல்லை. இது வந்து திமுக வரலாற்றுல உடன்பிறப்புன்னு சொல்ற அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி எங்களை உடன்பிறப்பாவே எங்களை நல்லா கவனிச்சுக்கிட்டாரு. காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு எல்லாத்துலயுமே எந்த குறையுமே வைக்கல. நாங்க நாலு நாளும் பக்காவான ஒரு கோச்சிங் கேம்ப்ல தான் வந்திருக்கோம். நாங்க ஒரு பீச்சுக்கு போகல, ஒரு சினிமாவுக்கு போகல, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மீட்டப்புக்கு போகல. டீமோடயே போய் டீமோடயே வந்து ஒரு நாங்க ஒரு பள்ளி காலத்திலையும் கல்லூரி காலத்திலையும் எப்படி வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கு போவோமோ அது போல விளையாட்டு மேம்பாட்டு நடத்தின இந்த கிரிக்கெட் போட்டியை நாங்க ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் குழுவாவே நாலு நாள் ஒன்னா பயணம் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய சுக துக்கங்களை இனிமேல் வருங்காலங்களை கலந்துக்க அளவுக்கு ஒரே குடும்ப உறுப்பினராக நாங்கெல்லாம் ஒன்னா மாறி இருக்கோம்னா இந்த பெருமை எல்லாமே இங்க மாநில செயலாளர், தொழில்துறை அமைச்சர் அண்ணன் டி ஆர் பி ராஜா அவர்களே சாரும், அதே போல மாநில துணை செயலாளர்கள், கழக IT wing நிர்வாகிகள் எங்களோடய தான் இருந்தாங்க, எங்களோடய விளையாண்டாங்க. அவர்கள் கொடுத்த ஒத்துழைப்பும் அன்பும் அரவணைப்பும் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இதுக்கு நாங்க என்றைக்கும் நன்றி கடன் பட்டிருப்போம். இது வருஷ வருஷம் தொடர்ந்து நடக்கணும். போட்டி துவங்கினதுல இருந்து கடைசி நாள் இன்று வெற்றி கோப்பையுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும்னு நாங்கள் கனவுல நினைச்சு பார்க்கல. அவரோடையும் சரி, துணை முதலமைச்சர் நம்ம சின்னவரோடையும் கையில் அந்த கோப்பையை கொடுத்து அவருடைய புகைப்படம் எடுத்துக்கொள்ளும்னு நான் நினைச்சே பார்க்கல. இந்த நினை இந்த நினைத்து பார்க்காத கூடிய வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கி கொடுத்தது இந்த விளையாட்டு போட்டி எங்களுடைய தகவல் தொழில்நுட்ப அணி மாநில செயலாளர் அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்கள் தான்.
ஏகப்பட்ட பொலிட்டிக்கல் கட்சி இருக்கு. அந்த அந்த மாதிரி கட்சியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விளையாட்டு அணின்ற ஒரு விஷயமே கிடையாது, ஒரு அணின்றதே கிடையாது. நம்ம d.m.k வில் மட்டும்தான் விளையாட்டு மேம்பாட்டு அணின்ற ஒரு அணியை உருவாக்கி நம்ம சின்னவர் உருவாக்கி அந்த அணியில இப்படி வந்து எல்லா அணியும் கொண்டு வந்து மகளிருக்கு தனியாக அணியை உருவாக்கி கிரிக்கெட் மேட்ச் தொடங்கி ஒரு சூப்பராக ஒரு டோர்னமெண்ட் நடந்திருக்கு. இதே இது போல வந்து பார்த்தீங்கன்னா வருட வருடம் வருஷம் வருஷமும் இதே மாதிரி கிரிக்கெட் மேட்ச் நடத்தணும்னு சொல்லிட்டு எங்களுடைய ஒரு ரிக்வஸ்ட்டாக நாங்கள் வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ரொம்ப ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்த அண்ணன் மாநில செயலாளர் அண்ணன் டிஆர்பி ராஜா அண்ணன், அப்புறம் நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியோடு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவரை வந்து தளபதி கழக தலைவரை வந்து பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கலாம். இது வந்து என்னுடைய பெரிய பாக்கியமாக தான் நான் எதிர்பார்க்குறேனே. அதனால இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கு.
எங்களை செலெக்ஷன் அப்போ வந்தாங்க, ப்ராக்டிஸ் அப்போ வந்தாங்க, மேட்சஸ் அப்போ வந்தாங்க. மேட்ச் முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கும் அவர் இருந்து எங்களை வீட்டுக்கு ரூம் காமிச்சிட்டு திருப்பி எங்களுக்கு தேவையான ஃபுட்டு அக்காமடேஷன் எல்லாம் பண்ணாங்க. சரி, லேடிஸ்க்குலாம் அங்கே போக்குவரத்துக்கு இல்லைன்னா அவங்களுக்கும் ட்ராவல்ஸாக ரெடி பண்ணி சேஃபாக அனுப்பிச்சிட்டு நாங்களாம் ரூமுக்கு போய் சேர்ந்தவொடனே தான் அவர் அங்கே கிரவுண்ட் விட்டே போறாரு. ஸோ ஒரு அமைச்சராக நடந்துக்கல, டீம்ல ஒரு மெம்பரா ஃப்ரெண்ட்லியா அப்படி ஒரு ஒரு இதுவாக நல்லா ஓப்பாக இருந்தாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க திமுக குடும்ப அரசியல் குடும்ப அரசியல்னு. இப்போ நான் இந்த மேட்ச் மூலியமா நான் உணர்றேன், உண்மையாக சொல்றேன், இது குடும்ப அரசியல் தான். இதுதான் எங்கள் குடும்பம், இது யாராலும் எதுவும் பண்ண முடியாது. அவ்வளோ அருமையாக இருந்தது.
நாங்கள் இந்த கிரிக்கெட் மேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது இது வந்து ஒரு காமனாக ஒரு கேமாக இருக்கும் ஓகே அப்படின்னு தான் நினச்சிட்டு வந்தோம். பட் இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கேம் லெவலுக்கு நடத்தின விளையாட்டு மேம்பாட்டு அணிக்கும் அதன் மாநில தலைவருக்கும் மனமார்ந்த நன்றியை திமுக தகவல் தொழில்நுட்ப சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் எங்கள் அண்ணன் டிஆர்பி ராஜா அண்ணன் அவர்களுக்கு ரொம்ப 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 நன்றி சொல்கிறோம். அது நன்றி சொன்னால் அது எந்த அளவுக்கு இதுன்னு தெரியாது. ஏன்னா அவர் வந்து ஒரு அமைச்சருங்கிறதையே அவர் வந்து எங்ககிட்டனா வெளிப்படுத்தாமல் அந் அவ்வளோ ஒரு நட்புணர்ச்சியும் அவ்வளோ ஒரு நண்பனாகவும் ஒரு தோழனாகவும் தான் எங்கள் கூட நடந்துக்கிட்டாரு. எங்களை நாங்கள் தரையில் உட்காந்தா எங்கள் கூட தரையில் உட்காந்தாரு, நாங்கள் சேரில் உட்காந்தா எங்கள் கூட சேரில் உட்காந்தாரு. நாங்கள் ஊர்லேருந்து வரும்போது அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்தால் ஒரு பெரிய விஷயம், ஒரு ஒரு ஆய் சொன்னால் பெரிய விஷயம் நாங்கள் நினச்சிருந்தோம். ஆனால் எங்கள் கூட இருந்து எங்கள் கூட பிறக்காத ஒரு சகோதரராக அவர் இருந்தார். எங்கள் அண்ணனோட சிக்னேச்சர் டைலாக் ஒன்று இருக்குது, சாதாரணமாக இல்லடா திமுககாரன் இந்த இடத்துக்குங்கிற மாதிரி அவர் ஒரு சாதாரணமான அமைச்சர் இல்லைங்கிறத காமிச்சிட்டாரு. ஒரு விளையாட்டு ஒரு விளையாட்டு களத்தையே அவர் வின் பண்ணுறதுக்காக எவ்வளோ போராடினாருங்கிறத மூணு நாளாக நாங்கள் அவ்வளோ கண்கூடாக பார்த்தோம். எங்களுக்கு ஒரு தண்ணி வேணும்னாலும் ஓடி கொண்டு வந்து கொடுத்தது அவராக தான் இருந்தார். எங்களுக்கு மாரல் சப்போர்ட்டாக எல்லாமாவும் இருந்தார் அவர். விளையாட்டு களத்தை வின் பண்ணணும்னு திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொடி அதில் பறக்கணும், வின்னர்ஸு ஜெயிச்சிட்டாங்கன்னு பறக்கணுங்கிறதுக்கு அவர் போராடினது நாங்கள் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக கொடியை தமிழகத்தில் ஃபுல்லாக பறக்க வைக்கிறதுக்கு அவர் என்ன மாதிரி நெருப்பாக இருப்பாருங்கிறத நாங்கள் பார்த்து நினச்சாலே அவ்வளோ இதுவாக இருக்குது. நாங்கள் ஒரு தகவல் தொழில்நுட்ப அணியில் இருக்கிறதுக்கு இப்படி ஒரு மாநில தலைவரின் கீழ் நாங்கள் பணிபுரியறதுக்கு மிகப்பெரிய ஒரு வரமாக தான் அதை பார்க்குறோம். நாங்கள் அதை கனவுல நினச்சது நினைவானது மாதிரி தான் இருக்குது. அண்ணனுக்கு என்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கோம், நன்றி சொல்லிக்கிறோம். திமுக தொண்டனாக இருக்கிறதுக்கே பெருமை. அதில் பதவியில் இருந்து அவர் கூட ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டதுக்கு சந்திச்சதுக்கு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம். அந்த வாய்ப்பை கொடுத்த துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றி.
இந்த விளையாட்டு போட்டியோட எண்டில் வந்து டெப்டி சிஎம் சிஎம்ஐயும் பார்த்தது தான் ஹைலைட்டே, மறக்க முடியாத இந்த இந்த நிகழ்ச்சி தான் பெரிய நிகழ்ச்சியே எங்களுக்கு. முடிச்சுட்டு ஃபைனல் முடிச்சுட்டு எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டோம். கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சுன்னு நினச்சிட்டு இருந்தோம். திரும்ப கால் பண்ணி இருங்க வந்து திரும்ப இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அவங்ககிட்ட இருந்து நம்ம அந்த கப் கப்பை வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் வாழ்க்கையிலே மறக்க முடியாத நிகழ்வுகள் இதெல்லாம். தலைவரோட எழுபத்தி ரெண்டாவது பர்த்டே எங்கள் ஐடி விங்கால எப்பயுமே யாராலையுமே மறக்க முடியும், மறக்காம கண்டிப்பாக மறக்காம இருப்போம். இது ஒரு ஸ்பெஷல் பர்த்டே எங்களுக்கு.
இப்ப இரு இது எப்படி வெற்றி பெற்றோமோ அதே மாதிரி இருபத்தி ஆறு தேர்தலில் ஐடி விங்கில் எல்லாரும் சேர்ந்து பணிபுரிந்து கண்டிப்பாக உங்களுடைய பேரை நாங்கள் காப்பாற்றுவோம்னா கண்டிப்பா இருபத்தி ஆறு தேர்தலில் ஐடி விங்கால தான் இந்த தேர்தல் முழு வெற்றி பெற்றது, இருநூறு தொகுதியிலும் வெற்றி பெற்றதுன்றது உங்க தலைமையால உங்களுக்கு நான் சொல்ற மாதிரி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
திமிரோட தான் நான் சுத்துவேன் திமுகன்ற பேரோட. இன்னைக்கு ஐடி விங்ல நான் இருக்கிறதுக்கு ரொம்ப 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 பெருமைப்படுறேன். வேற எந்த அணிலையும் போகாம ஐடி விங்ல வர்றதுக்கு கிட்டத்தட்ட நான் எனக்கு இப்போ நாற்பத்தி நாலு வயசு ஆகுது. எனக்கு அந்த டீம்ல என்ன கூப்பிட சொல்ல நான் ஃபோன் பண்ணி மேம் நானும் கலந்துக்கிறேன், என்ன ஏஜ்னு கேட்குறாங்க, உங்களால ரன் பண்ண முடியுமா? நான் ரன் பண்ணுவேன் மேடம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா எனக்கு வந்து இப்போ வந்து ஃபைவ் மந்த்தாக எனக்கு வந்து மனநிலை சரியில்லாம ரொம்ப கஷ்டப்பட்ட சூழ்நிலை இருந்தேன். ஆனால் இங்க வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. இப்படி ஒரு திமுகல வந்துட்டு டிஆர்பி அண்ணா வந்து பண்ணது, ஒரு சாதாரண ஒரு அமைச்சர் வந்து இது மாதிரிலாம் பண்ணுவாங்களான்றதை விட கூட தரையில உட்காந்து பண்ணிட்டு ஃபுல் சப்போர்ட், தண்ணி தம்பி கொடுக்கறது, எப்படி சொல்றது, ஒரு ஒரு பொறுப்பு கொடுத்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, மேல இடத்துல இருந்து கீழே இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஒன்றிய அமைப்பாளர் அப்படி அதுட்டு அவரே வந்து ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு நின்று பண்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? ஆனா இப்போ வந்து ஒரு குடும்பமா சேர்ந்து கப்பு வின் பண்ணிருக்கிறோம் ஐடி விங்ல உமன்ஸ்ல, இது வேற லெவல் தான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு ஒரு தொகுதியிலையும் நாங்க கப்பு வின் பண்ண போறோம். தளபதிக்கு எழுபத்தி ரெண்டு பிறந்த நாள் பரிசா நாங்க கொடுப்போம். இது இதான் எங்களை ஐடி விங்கோட ஒரு ஹேம்.